மக்களே வணக்கம். குறிப்புகள் வித் GG channel. இனிமேல் நிறைய உங்களுக்கு அழகு குறிப்பு, ஆரோக்கிய குறிப்பு, சமையல் குறிப்புங்கன்னுட்டு தினம் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்ன மாதிரி குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தினம் உங்களுக்கு 5 குறிப்பு கொடுக்கப்படும். அதில் எந்தெந்த குறிப்பு நல்லா இருக்குது அப்படின்னுட்டு கூட கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னும் எப்படி சொல்லலாம்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இல்லை என்ன மாதிரி குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள், அதையும் நாங்கள் தரோம். சரிங்களா? தினம் 5 குறிப்புகளும் உங்களுக்கு அப்ளை வந்துகிட்டே இருக்கும் தினம் சேனலில். உங்களுக்கு நீங்கள் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே மக்களே, இப்போ குறிப்புகள் 1, அழகு குறிப்பு ஃபஸ்ட்டு ஒன்று பார்க்கலாம். வேப்பிலையை வந்துட்டு நல்லா வாரத்தில் 2 நாள் மட்டும் வேப்பிலையை நல்ல ஒரு கைப்பிடி கொத்தி எடுத்துக்கிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு முகத்தில் தடவிட்டிங்கன்னா கரும்புள்ளி, இந்த வேர்க்கரு, இந்த முகப்பருவங்கள்லாம் வந்துட்டு தானாகவே மறைஞ்சிடும். நீங்கள் அது கண்கூட பார்க்கலாம். வாரத்தில் 2 நாள் போட்டால் மட்டும் போதும். அழகு குறிப்பு 2ங்க. ஆலோவேரா ஜெல்லு வந்துட்டு நீங்கள் கடையிலையும் விற்குது, இல்லை நம்ம தோட்டத்துலேயும் நம்ம இது கத்தாழை இருக்குது பாருங்கள், அந்த ஜெல்லை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, எதில் மிக்ஸ் பண்ண வேணாம், அதை நல்லா நம்ம ஸ்பூனில் போட்டு நல்லா கையில் போட்டு சாஃப்டாக இது பண்ணிவிட்டு முகத்தில் தடவுனீங்கன்னா நீங்கள் வாரத்தில் 3 நாளோ 4 நாளோ இல்லை உங்களுக்கு தினம் ஒத்துக்குதுன்னா கூட அது வந்துட்டு ஒரு தினமே ஒரு 10 நிமிஷம், 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷத்துக்கு போடுங்க. நல்லா க்ளோவாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு முகமே. அழகு குறிப்பு 3ங்க. ஒரு தக்காளியை வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான தக்காளி எடுத்துக்கிட்டு மிக்சியில் அரைச்சிக்கிட்டு அது வாரத்தில் 3 நாள் கூட போடலாம். இல்லை தினமும் உங்களுக்கு ஒத்துக்கிச்சுன்னா கூட தினமுமே போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தக்காளி மிக்சியில் அரைச்சிட்டு முகத்தில் தடவுங்க. அது அப்புறம் முகம் அலம்பினீங்கன்னா நல்லா க்ளோவாக நல்லா அழகாக இருக்கும். அழகு குறிப்பு 4ங்க. உருளைக்கிழங்கு இருக்குது பாருங்கள், அதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா உருளைக்கிழங்க நல்லா அலம்பிட்டு உருளைக்கிழங்க மிக்சியில் அரைச்சிடுங்க. ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு அந்த சாறு இருக்குது பாருங்கள், உருளைக்கிழங்கு சாறு, அது ஒரு காட்டன் துணியில் வந்துட்டு உங்கள் முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழித்து நீங்கள் முகம் அலம்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ க்ளோவாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அழகு குறிப்பு 5 வந்துட்டு முகத்துக்கு மட்டும் இல்லாத தலைமுடிக்கும் சொல்கிறேன் பாருங்கள். தலைமுடி எப்போது வாரினாலும் எல்லாருக்கும் முடி கொட்டுதுன்ற பிரச்சனை இப்போ நிறையா எல்லா இடத்துலையும் இருக்குது. அது போகணுன்னா ஷாம்புங்க, நிறைய ஷாம்புங்க நம்ம ஆடில் பார்த்து பார்த்து வாங்கி போடுறதுனாலையோ அதுக்கு ஒரே ஒரு டிப்ஸ் அது முன்னாடி பண்ணிவிட்டு நீங்கள் எந்த வகை வேணாலும் ஷாம்பை யூஸ் பண்ணலாம். நாளை காலையில் நம்ம தலை குளிக்கிறோன்னா இன்றைய நைட்டு வந்துட்டு வெந்தயத்தை ஊற வச்சிடுங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் குளிக்கிறதுக்கு தலை குளிக்க முன்னாடி வந்துட்டு அந்த வெந்தயத்தை அந்த தண்ணியோடு வந்துட்டு அப்படியே மிக்சியில் அரைச்சிடுங்க பேஸ்ட்டாக. அரைச்சிட்டு நீங்கள் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்போ சீக்காவோ போட்டு குளிச்சிங்கன்னா முடியும் கொட்டாது, ஷைனிங்காகவும் இருக்கும் முடி. சரிங்களா? நல்ல வளர்ச்சியாகவும் வளரும். இன்றைய குறிப்புகள் 5 எப்படி இருக்குது சொல்லுங்கள். உபயோகமாக இருக்கா சொல்லுங்கள். நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சேனலு. இந்த குறிப்புங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு வந்துட்டு சமையல் குறிப்பு 5 பார்க்கலாம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே மக்கள், நன்றி. வாழ்க வளமுடன். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.